அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் ஏ எம் சித்திக். இந்த பரப்பில் இருக்கிற விவசாயிகள் பெரும்பாலும் இந்த விவசாயத்தை ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, பசலைகளை சரியான முறையில் உரிய டைமுக்கு அளிக்கிறது. ஆனா நான் இந்த பசு பூமிக்கு நிலப்பயிர தட்டுப்பாடான காலத்துல விலையும் அதிகமாக இருக்கு. அதனால் இந்த டாப் குரூப் இந்த பயலை நான் போன முறையும் வாங்கி போட்டேன், இந்த முறையும் போட்டேன். போன முறை எனக்கு இந்த மூன்று ஏக்கர்ல நூற்றி அறுபது மூடை, உண்மையாக சொல்ற நூற்றி அறுபது மூடை நல்ல விளைச்சல், நெல்லிலையும் நல்ல பெருப்பமும் தெரிஞ்சிச்சு. அந்த நிலப்பயலையோட ஒத்து வேலை செய்யறா போல அது அந்த கட்டையான தன்மை உள்ளது. அது கரைஞ்சி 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 நின்று வேலை செய்யுது. கூடுதலான எங்களுக்கு நல்ல ஒரு பிரயோசனத்தை அந்த பயலை தாரதாக நான் போன முறை அறிஞ்சேன். இந்த முறை அவங்கள்ட்ட அந்த டாப் குரூப் பயலை அந்த சொல்லி கேட்டு ஒரு இருபது பேக் மட்டும் வாங்கினேன். அந்த பயலை அதை வாங்கி வந்து எரிஞ்சு போட்டு இப்பயும் அவர்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். டாப் குரூப் வந்து கூட காலத்துக்கு நின்று பிடிக்குது. இந்த இதுல வந்து நிறைய மூலகங்கள் இருக்கு. தாவரங்களுக்கு தேவையான எட்டு ஒன்பது மூலகம் இருக்கு. அந்த மூலகங்கள் கூடுதலாக வேளாண்மைக்கு அவசியம். இந்த மூலகங்கள் நீண்ட காலத்துக்கு இந்த பயிருக்கு பிரயோசனம் அளிக்கிறது.